Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் ரெசிபி Parangki Thayir Pachadi. மஞ்சள் பூசணிக்காயை சின்ன பீஸ் எடுத்து தோலை சீவி கேரட் துருவியில் சீவி வச்சுருக்கேன். நல்லா பெரிய கண்ணில் சீவிக்கலாம். ரொம்ப ஃபைனாக சீவணும்னு அவசியம் இல்லை. கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேன். ஒரு கால் டம்ளர் ஊற்றிருக்கேன். கொதி வரட்டும். தண்ணி கொதிக்குது. இதில் போட்டு லேசாக வேக வைக்கலாம். இது சீக்கிரம் வெந்துடும் அந்த காய். பரங்கிக்காயின்னு சொல்லுவாங்க. காய்க்கு மட்டும் கொஞ்சமாக பொடி செஞ்சால் கல்லுப்பு போடுறேன். எல்லா பக்கம் வேகிற மாதிரி லேசாக பிரட்டி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ சிம்மில் வச்சுக்கிறேன். இப்போ வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சின்ன இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இதில் நல்லெண்ணெய் குறைவாக தான் காய் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு டீஸ்பூன் ஊற்றுறேன். குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி தாளிப்பும் அதிகம் கொடுத்துக்கலாம். கடுகு ஒரு பிஞ்சு போடுறேன். கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுந்தம்பருப்பு கால் டீஸ்பூன், பச்சை மிளகாய் ஒன்று, வரமிளகாய் ஒன்று. கருவேப்பிலையை நல்லா பொடியாக போட்டுடணும். அப்போ தான் எடுத்து வைக்க மாட்டாங்க. வெங்காயமும் பொடியாக போட்டிருக்கேன். ஆறு சின்ன வெங்காயம். பச்சையாக வெங்காயம் பிடிக்கும்னு நினைக்கிறவங்க உடனே ஆஃப் பண்ணிடலாம். தயிர் பச்சடியில் பச்சையாக சாப்பிடவும் சில பேர்த்துக்கு பிடிக்கும். நான் பாதி ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ தயிர் புளிக்காத தயிராக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம காயில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இதில் குறைவாக தயிருக்கு மட்டும் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் ஆறிடணும். தாளிச்சா வெங்காயத்தை போட்டுடலாம். காய் வெங்காயம் ரெண்டுமே நல்லா ஆறி இருக்கணும். காயும் நல்லா ஆறிடுச்சு, அதையும் போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலை கழுவிட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். Parangki Thayir Pachadi ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா டிஷ்ஷுக்கும் காம்பினேஷன் நல்லாயிருக்கும். நம்ம பொரியல் மட்டுமே செஞ்சு சாப்பிட்ருப்போம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம கேரட்டில் சுரக்காயில் தயிர் பச்சடி போட்டிருக்கோம். பரங்கிக்காயோட இனிப்பும் தயிரும் சேர்றப்ப டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.